7000 கோடிக்கு மேல் சொத்து மதிப்பு, தனக்கென தனி பிரைவேட் ஜெட் ஒன்றை வைத்திருக்க, 8 பிரமாண்டமான வீடுகளை வைத்திருக்கிறார். விளையாட்டு வீரர்களிலே அதிகளவான சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வீரர். கருவை கலைக்க முற்பட்ட தாய் ஆசிரியருக்கு கதிரையால் அடி 2 முறை இதய அறுவை சிகிச்சை செய்தவர். ஆமாம், இன்றைய காணொளியிலே நாம் பிரபல ஃபுட்பால் வீரர் ரொனால்டோ அவர்களினுடைய சொத்து மதிப்பை தான் பார்க்க போகின்றோம். இந்த காணொளியை நாங்கள் 3 பகுதிகளாக எடுத்து நோக்க வேண்டும். வெறுமனே அவரது சொத்து மதிப்பை மாத்திரம் பார்த்தால் போதாது. அவர் அந்த சொத்தினை சேர்ப்பதற்காக வேண்டி அவர் பட்ட கஷ்டங்கள், அவர் பட்ட அவமானங்கள், அவர் பட்ட துன்பங்கள் அனைத்தினையும் சேர்த்து பார்த்தால் தான் அது நமக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். நாமும் ஒரு சாதனையாளராக மாற வேண்டும் என்கின்ற வெறி நமக்குள்ளேயே. காணொளியை நாம் 3 பகுதிகளாக எடுத்து நோக்க இருக்கின்றோம். முதலாவது பகுதியில் அவர் கடந்து வந்த பாதை, இரண்டாவது பகுதியில் அவர் சேர்த்து வைத்திருக்கின்ற சொத்துக்கள், மூன்றாவது பகுதியில் அவரது வாழ்க்கை வரலாற்றில் இருந்து நமக்கு என்ன படிப்பினை இறக்குகின்றது. உங்களுடைய நேரமானது பொன்னான நேரம், அதாவது தங்கத்துக்கு சமனான நேரம். அந்த நேரத்தை வீணடிக்காமல் இவ்வாறான காணொளிகளை பார்த்து உங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிட்டுக் கொள்வதற்கும் உங்களுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான விடயங்களை படித்து அறிந்து உற்சாகப்படுத்தக்கூடிய, உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய காணொளிகளை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். நிச்சயமாக இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். 1985ஆம் ஆண்டு போர்த்துக்கலில் பிறக்குகின்றார் ரொனால்டோ. கதைக்கு முன்னுக்கு பெய்த்தமோ கொஞ்சம் பின்னுக்கும் வரலாறு இருக்குகின்றது, அதனை பார்த்து விட்டு வருவோமா? அவர் அவரது தாயின் வயிற்றுக்குள் இருக்குகின்ற பொழுது என்ன நடந்தது என்று. தாயின் வயிற்றுக்குள் இருக்குகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த தாய் கருவை கலைக்க முற்படுகின்றார். அதற்கான காரணம், வறுமையான குடும்பம், ஏற்கனவே 3 பிள்ளைகள் இருக்குகின்றார்கள், ஓர் அறை கொண்ட வீட்டிலே வசித்து வருகின்றார்கள். அவரது தாய் ஒரு சமையற்காரி, அவரது தந்தை கிடைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர். இவ்வாறான ஒரு சூழலில் 4வது குழந்தை தேவையா? அந்த குழந்தையின் கருவை கலைப்பதற்காக வேண்டி அந்த தாய் முடிவெடுக்குகின்றார். வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியர்களிடம் கூறுகின்றார், எனக்கு ஏற்கனவே 3 குழந்தைகள் இருக்குகின்றது, இது வேற 4வது குழந்தை வயிற்றில், இதை என்னால் சுமக்க முடியாது, என்னால் வளர்க்க முடியாது, நான் இந்த கருவை கலைக்கப் போகின்றேன் என்பதாக கூற வைத்தியர் அதனை பரிசோதித்து பார்க்குகின்றார். பரிசோதித்து பார்த்துவிட்டு அந்த தாயிடம் கூறுகின்றார், நீங்கள் இப்போது கருவை கலைத்தீர்களே ஆனால் அது உங்களது உயிருக்கு ஆபத்து. நீங்கள் கருவை கலைக்காமல் 3 பிள்ளைகளோடு 4வது ஒன்றை பெற்றெடுங்கள் என்பதாக கூறுகின்றார். ரொனால்டோவின் அம்மாவிற்கு தெரியாது பின்னாளில் இவன் சாதனையாளனாக சரித்திர நாயகனாக மாறப்போகின்றான் என்று அவர் அறிந்திருக்கவே இல்லை. அதனால் 4வது குழந்தையையும் 1985ஆம் ஆண்டு பெற்றெடுக்குகின்றார் ரொனால்டோவினுடைய தாயார். மிகவும் வறுமையான குடும்பம். அந்த வறுமையான குடும்பத்திலே வளர்ப்பதற்கு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ரொனால்டோவை பொறுத்தவரையில் மிகவும் சிறந்த சுறுசுறுப்பான ஒரு பையன்.
கால்பந்திலே மிக தீவிர ஆசை கொண்டவன். போத்தல் கிடைத்தாலும் சரி, பழைய துணிகளை எடுத்து பந்து போன்ற அமைப்பிலே உருவாக்கி அதனை காலால் உதைந்து விளையாடக்கூடியவன். ஓர் வேளை உணவிற்கு கூட கஷ்டப்படுகின்ற குடும்பம். இந்த நிலையில ரொனால்டோவினுடைய தந்தைக்கு ஒரு வேலை கிடைக்குகிறது. ரொனால்டோவினுடைய தந்தை மது பிரிய. ஆமாங்க, அவர் குடிப்பதில் வில்லன், அவரை உடைச்சிக்கவே முடியாது. அப்படி ஒரு மது பிரியராக இருந்தார். ரொனால்டோவின் அப்பாவிற்கு அந்த ஃபுட்பால் மைதானத்துல வேலை ஒன்று கிடைக்குது. என்னண்டா வந்து கிரவுண்டுக்கு வெளியே போகிற பந்துகளை புரக்கி கொண்டு வந்து கொடுக்குகின்ற வேலை. இந்த தருணத்துல ரொனால்டோவும் அவரது அப்பாவோட இந்த ஃபுட்பால் மைதானத்திற்கு செல்வார். அவரது அப்பா மைதானத்துக்கு வெளியே போற பந்துகளை புரக்கிட்டு வந்து கொடுப்பார். ரொனால்டோ அந்த விளையாட்டை ரசித்து ருசித்து ஒரு ரசனையுடன் பார்த்து கொண்டிருக்கிறார். ரொனால்டோவிற்கு ஆசை வருகிறது, நானும் எப்படியாவது பெரிய ஃபுட்பால் பிளேயராக மாற வேண்டும் என்பதாக. என்ன செய்வது? மிகவும் வறுமையான குடும்பம், கால் பாதணி கூட வாங்க காசில்லாத அளவிற்கு வறுமை. அந்த சந்தர்ப்பத்தில் பாடசாலைகள்ல ரொனால்டோ ஃபுட்பால் போட்டிகள்ல மிகவும் சிறப்பாக விளையாடுகிறார், அருமையா விளையாடுகிறார். ஆனால் இழிந்த காட்பாதணிகளை போட்டுக்கொண்டு விளையாடுகிறார். இப்படி விளையாடி கொண்டிருக்கின்றார். ஒரு சந்தர்ப்பத்தில் ரொனால்டோவினுடைய ஆசிரியர் ரொனால்டோவை பார்த்து கேட்குகிறார், நீ என்னடா ஃபுட்பால்ல இவ்வளவு நேரத்தையும் காலத்தையும் செலவிடுகிறாய், உனக்கு இந்த ஃபுட்பால் என்ன சோறு போடுமாடான்னு கேட்க, ரொனால்டோ என்ன செஞ்சார்னா வந்து அவருக்கு வந்த கோபத்திற்கு அவர் இருந்த கதிரையை தூக்கி அந்த ஆசிரியருக்கு அடித்து விட்டார். அந்த பாடசாலை நிர்வாகம் என்ன செய்துனா வந்து ரொனால்டோவை கூப்பிடுகிறது, இங்கே வா, நீ ஏன் ஆசிரியருக்கு அடித்தாய்? அதற்கு ரொனால்டோ ஒரு பதில் கொடுக்குகின்றார். பாருங்கள், எவ்வளவு அருமையான பதில். நான் எனது மனதிற்குள் விதையை போட்டு அதற்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து கொண்டிருக்கின்றேன். அதனை அழிப்பதற்கு இந்த ஆசிரியர் முயற்சி செய்கின்றார். அதனால் தான் நான் ஆசிரியரை அடித்தேன். அவருக்கு ஒரு 15 வயது இருக்கும். அந்த சமயத்துல அவர் விளையாடி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இலேசாக இடது பக்க நெஞ்சு வலி ஏற்படுகிறது. வைத்தியசாலைக்கு கொண்டு போய் சேர்த்தவுடன் வைத்தியர்கள் கூறுகின்றார்கள், நீ இனி ஓடி ஆடி விளையாடாதே, ஏனென்றால் 1000 பேரில் ஒருவருக்கு இருக்கக்கூடிய இதயம் வேகமாக துடிக்கக்கூடிய நோய் உனக்கு இருக்குகிறது, இதனால் அது வேகமாக ஓடக்கூடாது, விளையாடக்கூடாது. டாக்டர் சொல்லுதார், 2 அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதாக. அதற்கு பின்னர் ரொனால்டோ சொல்லுதார், பரவாயில்லை, அந்த 2 அறுவை சிகிச்சையையும் செய்யுங்க, நான் நிச்சயமாக காட்பந்தில ஒரு சாதனையாளனாக மாறுவேன் என்பதாக கூற, அப்புறம் வைத்தியர் என்ன செய்தார்டா, 2 அறுவை சிகிச்சையையும் செய்தார். அதுக்கு பிறகு நம்ம எல்லாருக்கும் தெரியும் என்ன, அவர் பெரிய ஃபுட்பால் வீரராக மாறிட்டார். கூகுள்ல அதிகமான அவரின் பெயரை தேட ஆரம்பித்திருக்கின்றார். இன்ஸ்டாகிராம், யூடியூபில் அதிக ஃபாலோவரை வைத்திருக்கிறார்.
இவ்வாறு அவர் வளர்ச்சி அடைந்திருக்கின்றார். எவ்வாறானது ஒரு பாதை, குன்றும் குழியும் நிறைந்த பாதை, சறுக்கி விழுந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் எழுந்து நின்று வந்திருக்கின்றார் என்பது இதன் மூலம் நமக்கு புலனாகும். இரண்டாவது பகுதிக்கு செல்வோம். இந்த இரண்டாவது பகுதியிலே அவர் சேர்த்த சொத்துக்களை பற்றி பார்க்க போகின்றோம். அவர் பல கழகங்களில் விளையாடி இருக்கின்றார். அந்த கழகங்களில் அவர் எவ்வளவுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதை பார்ப்போம். 2022ஆம் ஆண்டு சவுதியில அல் நாசர் என்கின்ற விளையாட்டுக் கழகத்தில் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். 1770 கோடி ரூபாய் இந்தியா பெறுமதியில. 2016ஆம் ஆண்டு நைக் நிறுவனம் என்ன செய்துன்னா வந்து அவரை வாழ்நாள் ஒப்பந்தம் ஒன்று செய்து கொள்கிறது. கிட்டத்தட்ட 830 கோடி ரூபாய்க்கு இந்தியா பெறுமதி. அதே போன்று பல விளையாட்டு கழகங்களும் பல கோடி கணக்கில் முதல் கொடுத்து இவரை தக்க வைத்திருக்கின்றது. இந்த சமயத்துல வந்து உலகிலே அதிக சம்பளம் வாங்குகின்ற ஒரு பணக்கார விளையாட்டு வீரராக இருக்கிறார். இவர் ஓய்வு பெறுகின்ற பொழுது கிட்டத்தட்ட பல கோடிகளுடைய சொத்து மதிப்பு இவருக்கு இருக்கு. 8 பிரமாண்டமான வீடுகளை வைத்திருக்கிறார். பல கோடி பெறுமதியான வீடுகள் 8. அதே போன்று 30க்கு மேற்பட்ட கார்களை வைத்திருக்கின்றார். அவர் அணியக்கூடிய ஒரு கடிகாரத்தின் விலை 14.5 கோடி. அதே போன்றுதான் அவருக்கென தனியாக ஒரு ஜெட் விமானம் ஒன்றை வைத்திருக்கின்றார். கூகுளிலே தேடும் பொழுது அதிகமான இடங்களிலே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அவரது சொத்து மதிப்பு தற்பொழுது 7000 கோடிக்கு மேல் இருக்குகின்றது என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ரொனால்டோ அவர்களினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெறும் படிப்பினை என்ன? வாங்க டக் டக் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. நாம் நமது இலக்கை நோக்கி எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு தடைகள், எவ்வளவு அவமானங்கள் வந்தாலும், யார் எதனை சொன்னாலும் நாம் தொடர்ந்து அந்த இலக்கை நோக்கி, அந்த இலட்சியத்தை நோக்கி பயணித்தோமேயானால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். வறுமையான குடும்பத்தில் பிறந்துவிட்டு எனக்கு வறுமை, எனக்கு வறுமை, வேலைக்காரிக்கு புள்ளச்சாட்டு போன்று வறுமை வறுமையை சாட்டு காட்டி விட்டு இருந்தோமேயானால் எம்மால் சாதனையாளராக மாற முடியாது. நாம் ஒரு இலக்கை நோக்கி, லட்சியத்தை நோக்கி வறுமையை காட்டி நின்று விடாமல், முடங்கி விடாமல், அந்த வறுமைக்கு எதிராக தொடர்ந்து முயற்சி செய்து பல படிகளை தாண்டி, பல குன்றும் குழியுமாக இருக்குகின்ற பாதைகளை தாண்டி வருகின்ற சந்தர்ப்பத்திலே நிச்சயமாக நமக்கும் வெற்றி கிடைக்கும். பல கோடி ரூபாய்களுக்கு சொந்தக்காரராக நாமும் மாற முடியும் என்பதிலே சந்தேகம் இல்லை. இந்த யூடியூப் தளத்தை இப்பதான் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய காணொளிகளை உங்களுக்கு முற்றுமுழுதாக பார்வையிட முடியும். மற்றொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கின்றேன்.